எங்கள் தினசரி அப்பம். என்னைச் சிங்கத்தின் வாயிலிருந்து ரட்சியும், நான் காண்டாமிருகத்தின் கொம்புகளில் இருக்கும்போது எனக்குச் செவி கொடுத்தருளினீர். சங்கீதம் இருபத்திரண்டாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனம்.
பிரியமானவர்களே, சிங்கத்தின் வாய்க்குள் சிக்கிக் கொண்டது போன்ற சூழ்நிலை உங்கள் வாழ்க்கை காணப்படுகிறதா? எல்லா பக்கத்திலும் ஏதோ ஒரு காரியத்தால் நெருக்கப்பட்டு இருப்பது போன்று இருக்கிறீர்களா? இதிலிருந்து எப்படி வெளியே வருவது, எப்படி தப்பித்துக் கொள்வது என்ற வழியே தெரியவில்லையே என்று கலக்கத்தோடு இருக்கிறீர்களா? கலங்காதீர்கள். கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் இடிமுழக்கம் உண்டாகும் மறைவிடத்திலிருந்து உங்களுக்கு பதிலளிப்பார். விசுவாசத்தோடு அவரை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் உங்களை சிங்கத்தின் வாயில் விழாமல் காப்பாற்றுவார். பிரியமானவர்களே, மரண ஆபத்துக்கள் சூழ்ந்து கொண்டாலும் கலங்காதீர்கள். அவர் நம்மை காப்பாற்றுவார். அவர் தொடர்ந்து நம்மை விடுவிப்பார். இன்றும் விடுவிப்பார் என்று நம்பியிருப்போம். ஆமேன்.